Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே கஜலட்சுமியே வந்தருள்கவே. வரலட்சுமி விரதம் என்பது செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியினை அருளும் அன்னையான வரலட்சுமி தேவியினை வழிபடும் விரதமாகும். இந்த விரதம் இவ்வருடம் ஆடி மாதத்தில் பௌர்ணமி அன்று வரும் வெள்ளிக்கிழமையில் கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இந்த வருடம் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த விரதம் பற்றிய சில புராண கதைகள் உள்ளன. நாம் ஒன்றை அறிவோமா? முன்பு ஒரு காலத்தில் சௌராஷ்டிரா தேசத்தில் பத்ராஷா என்றொரு அரசன் இருந்தான். அவன் மிக நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தான். அவன் மனைவி கசந்திரிகா கணவனுக்கு ஏற்ற மனைவியாக எல்லா வகையிலும் சிறந்து விளங்கினாள். எந்நேரமும் நல்ல சொற்களையே பேசி அனைவரிடமும் அன்பாக பழகி வந்தாள். அவர்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அவளுக்கு சியாமா என்று பெயரிட்டு அருமை உரிமையாக வளர்த்து வந்தனர். தினமும் லட்சுமி பூஜை செய்யாமல் உணவருந்த மாட்டாள். கணவனையும் வயதான பெற்றோர்களையும் மிகவும் அக்கறையுடன் போற்றி பாதுகாத்து வந்தாள். இதனால் மனமகிழ்ந்த லட்சுமி தேவி அவளுக்கு அருள் புரிய எண்ணினாள். ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் வயதான சுமங்கலி போல் கசந்திரிகாவின் அரண்மனைக்கு வந்தாள். அப்பொழுதுதான் அவள் பகல் உணவு உண்டு முடித்து தாம்பூலம் தரித்து கொண்டிருந்தாள். கசந்திரிகா நல்ல முறையில் அவளை வரவேற்று உபசரித்தாள். வெற்றிலை, பாக்கு, குங்குமம், மஞ்சள் முதலிய மங்களப் பொருட்கள் கொடுத்து உபசரித்தாள். தாயே, தாங்கள் யார்? என்னை நாடி வர காரணம் என்ன என்றாள். அதற்கு லட்சுமி தேவி, அதனை அப்புறம் கூறுகிறேன். என் கேள்விக்கு முதலில் நீ பதில் சொல். நீ வணங்கும் லட்சுமி தேவியின் அவதார தினமான இன்று அதிதிக்கு உணவளிக்காமல் நீ இப்படி வயிறார சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து கொண்டிருக்கிறாய், இது நியாயமா என்றாள். ஒருபோதும் கோபமே வராத கசந்திரிகாவிற்கு அன்று அப்பெண் அவ்வாறு கேட்டதும் மிகவும் கோபம் வந்தது. நீ யாரோ பிச்சைக்கார கிழவி, நீ எனக்கு புத்திமதி கூறுவதா என்று கன்னத்தில் அடித்து விட்டாள். லட்சுமி தேவியும் எதுவும் கூறாமல் கண்கள் சிவக்க அந்த அரண்மனையினை விட்டு வெளியேற துவங்கினாள்.
அப்போது அங்கு வந்த இளவரசி சியாமா சுமங்கலியினை பார்த்து, தாங்கள் யாரம்மா, ஏன் கண்கள் சிவந்திருக்கின்றன என்று பரிவுடன் கேட்டாள். இதனால் உள்ளம் மகிழ்ந்த திருமகள், சியாமா, உன் அன்னைக்கு லட்சுமி பூஜை செய்வது எப்படி என்று சொல்லிக் கொடுக்க வந்தேன். ஆனால் அவள் என் கன்னத்தில் அடித்து அவமானப்படுத்தி விட்டாள் என்றாள். உடனே சியாமா, தாயே மன்னியுங்கள், எனக்கு நீங்கள் அந்த பூஜையினை கற்றுக் கொடுங்கள், நான் முறைப்படி செய்கிறேன் என்று கூற அவ்வாறே அன்னையும் பூஜை முறைகளை சொல்லிக் கொடுத்தாள். அன்று முதல் சியாமா ஒவ்வொரு வருடமும் அந்த பூஜையினை மிகச் சிறப்பாக செய்து வந்தாள். லட்சுமி தேவி அரண்மனையை விட்டு சென்றதினால் பத்ரஷா அரசனின் செல்வங்கள் குறையத் துவங்கின. அனைத்து செல்வங்களும் தன்னை விட்டு போகும் முன் தனது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். மாலாதரன் என்னும் அரசனை அவளுக்கு மணமுடித்து வைத்தான். சியாமாவும் கணவன் வீடு சென்று விட்டாள். பத்ரஷாவின் எதிரிகள் மன்னனையும் அவனது மனைவியையும் சிறைபிடித்து நாட்டை விட்டு துரத்திவிட்டனர். இருவரும் நாட்டை விட்டு காட்டிற்கு சென்று விட்டனர். சியாமாவிற்கு தனது தந்தை மற்றும் தாயாரின் நிலை கண்டு மிகவும் வருந்தினாள். அவர்களை தன் நாட்டிற்கு அழைத்து வந்து உணவிட்டு காத்து வந்தாள். ஒருமுறை ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை தன் தாயிடம் கொடுத்து, இதை வைத்து பிழைத்து கொள்ளுங்கள் என கூறினாள். கசந்திரிகா தொட்டதும் அப்பொற்காசுகள் எல்லாம் கரியலாக மாறிவிட்டன. அப்பொழுதுதான் சியாமாவிற்கு தன் தாய் சுமங்கலியினை அவமானப்படுத்தியதே நினைவிற்கு வந்தது. வந்தது சாதாரண பெண்ணில்லை, அது மகாலட்சுமியே தான் என்று உணர்ந்ததை தன் தாயிடம் கூறினாள். தன் தவறினை உணர்ந்த கசந்திரிகா வரலட்சுமி பூஜை முறையினை தனக்கு கற்பிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அன்றைய தினம் முதல் வரலட்சுமி பூஜையினை முறைப்படி அவளும் செய்து வந்தாள். அதன் பலனாக அவள் கணவன் தேவியின் அருள் பெற்று வீரத்துடன் எதிரிகளை போரில் வென்று ராஜ்யத்தினை திரும்ப அடைந்தான். இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றாள் கசந்திரிகா. மீண்டும் மகாராணியாக ஆட்சி செய்து வந்தாள். இத்தகைய சக்தி மிகுந்த வரலட்சுமி விரதம் நாமும் கொண்டாடி திருமகளின் அருளினை பெறுவோம். திருமகளை நம் இல்லத்திற்கு அன்புடன் வரவழைப்போம். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே கஜலட்சுமியே வந்தருள்கவே.
கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே கஜலட்சுமியே வந்தருள்கவே. அஷ்டமாதர்களுடன் வரம் தருகவே வரலட்சுமியே வந்தருள்கவே. ஏழு வித லட்சுமிகள் என்னில்லம் வந்தாலும் சூழுகிற பகை ஒழிக்கும் தூயவளும் நீதானே. ஏழு வித லட்சுமிகள் என்னில்லம் வந்தாலும் சூழுகிற பகை ஒழிக்கும் தூயவளும் நீதானே. வாழும் வழி காட்டிடவே வா, வாழும் வழி காட்டிடவே வா வீரலட்சுமியே. மாலையிட்டு போற்றுகிறேன் வருவாயிது சமயம். மாலையிட்டு போற்றுகிறேன் வருவாயிது சமயம். லக்ஷ்மி வருவாயன் இல்லமே வரலக்ஷ்மி வருவாயன் இல்லமே. பார்க்கடலின் செல்வி வரலக்ஷ்மி வருவாய் என் இல்லமே. பாலாளி செல்வி வரலக்ஷ்மி வருவாய் என் இல்லமே. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மேட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மேட்டிகள் ஒலிக்க. தங்க நிறத்தில் கங்கணம் பூட்டி சூரியன் போலே சுடர்முகமுடனே. தங்க நிறத்தில் கங்கணம் பூட்டி சூரியன் போலே சுடர்முகமுடனே. சூட்சுமம் அருளி மோட்சமளித்திட சுந்தரியே பிருந்தாவனகாரி. சூட்சுமம் அளித்து மோட்சமளித்திட சுந்தரியே பிருந்தாவனகாரி. லக்ஷ்மி வருவாயம்மா வரலக்ஷ்மி வருவாயம்மா. மின்னிடம் சரிகை பட்டினில் சேலை பச்சை ரவிக்கை பேரலங்காரம். மின்னிடும் சரிகை பட்டினில் சேலை பச்சை ரவிக்கை பேரலங்காரம். அன்னை உனக்கு செய்தோம் அம்மா அன்புடன் ஏற்று அருள் புரிவாயே.
அன்னை உனக்கு செய்தோம் அம்மா, அன்புடன் ஏற்று அருள் புரிவாயே. தாழம்பூவில் சடையை பின்னி தலையில் சூட்டியை அலங்கரித்தோம். வாழ்வில் வழங்கும் தந்திடும் திருவே மகிழ்வுடன் பூஜையை ஏற்றிடுவாயே. வாழ்வில் வளங்கள் தந்திடும் திருவே மகிழ்வுடன் பூஜையை ஏற்றிடுவாயே. குங்குமம் பச்சை கஸ்தூரி வாசமிகுந்த கோரோஜனமும், குங்குமம் பச்சை கஸ்தூரி வாசமிகுந்த கோரோஜனமும், ஜாதி பூவுடன் வேண்டியபடியே ஜலஜலோச்சனியே தந்தோம் அம்மா. ஜாதி பூவுடன் வேண்டியபடியே ஜலஜலோச்சனியே தந்தோம் அம்மா. நறுமணம் மிகுந்த சந்தனம் ஆரத்தி தூபம் சாம்பிராணி திருமகளே என் விருப்பம் யாவும் ஒரு மனதாக சமர்ப்பித்தோம். திருமகளே என் விருப்பம் யாவும் ஒரு மனதாக சமர்ப்பித்தோம். மஞ்சளட்சதை பரிமள கந்தம் பஞ்சவில்வதலம் சூட்டிய கும்பம், மஞ்சளட்சதை பரிமள கந்தம் பஞ்சவில்வதலம் சூட்டிய கும்பம், பூரண கலசம் அது உன் கோலம். பரிமலையே உன் தரிசனம் காண பூரண கலசம் அது உன் கோலம். பரிமலையே உன் தரிசனம் காண லக்ஷ்மி வருவாயம்மா, வரலக்ஷ்மி வருவாயம்மா. குண்டு மல்லிகை செவ்வருளி சென்றுடன் பாதிரி செண்பகமும், குண்டு மல்லிகை செவ்வருளி சென்றுடன் பாதி சண்பகமும், கண்டு பறித்து சந்ததமே கொண்டு பூஜித்தோம் உன் பதமே. கண்டு பறித்து சந்ததமே கொண்டு பூஜித்தோம் உன் பதமே. வாழை இலந்தை பேரீச்சை மாதுளம் என்னும் கனிவகையெல்லாம் வண்ணத்தாமரை மேலமர் செல்வி உனக்கு அளித்து பூஜை செய்தோம். வண்ணத்தாமரை மேலமர் செல்வி உனக்கு அளித்து பூஜை செய்தோம். ஆடி மாத வளர்பிறையில் ஆடி சுக்கிர வாரமதில் தேவர்கள் போற்றும் ஸ்ரீதேவி சேவடி தொழுதோம் பூ தூவி. தேவர்கள் போற்றும் ஸ்ரீதேவி சேவடி தொழுதோம் பணிந்து நின்றோம் லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பார்க்கடல் நாயகி வரலக்ஷ்மி வருவாயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. பார்க்கடல் நாயகியே வரலக்ஷ்மியே வாராயனதில்லமே.